புரியுறதா? ம். வா. ஏய், திரும்பி உட்காந்து எப்படி உட்காந்துட்டு இருக்கிறவ?
ஷார்ட்.
கொஞ்சம் கிட்ட நவுத்துக்காத.
அசிங்கமா இருக்கு.
இல்லை, கிட்ட நவுத்துக்கா. ஆ, இது கூட வச்சுக்கலாம். இங்க வச்சுக்கோ. நேராக வைடி. ஏய், இப்படி வைடி. நான் வச்சுட்டு போடுறேன். மேலேயே தான் வைக்கணும். வச்சா ஒரே மாதிரி சீக்கிரம் சின்ன எடுத்துக்கணும். ஆ, வந்துருச்சு. இங்க பாரு, ஒரே மாதிரி இட்டு.
ஆ
நான் தாண்டி வச்சேன்.
ஆ ஏ நான் தான்.
சாவச்சிருவேன். நான் தான் வைக்கணும். ஜெயிச்சவங்க தான் வைக்கணும். வைய.
அன்பே சிவம், தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி அப்பா, நன்றி. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நவநீதன் ஹாய். இரண்டாவது லைக். Okay okay. Sasi அவர்களே வணக்கம். வடக்கு நாயகம் நீங்கள் தானே, வேற யாரும் இல்லையே. லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி நவநீதன். எல்லா வல்ல இறைவனர்களால் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ்க வாழ்க மாமாக்களே. நன்றி நன்றிப்பா.
ம். எது ஸ்டார்ட். அடியில் வை, அடியில் வை. திரும்பி வை. நீ தான் வைக்கணும். நீ தான் ஜெயிச்ச. ம். வெய்யடி.
பாட்டு பொங்கல் எனக்கா?
ஆ, ஜெயிச்சிட்டேன். வணக்கம் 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 வணக்கம்.
உங்களுக்கும் same to you.
ஐயோ, ஏ, ஜெயிச்சிட்ட பாரு. எடுத்துக்கோ. ஆ, நீ தான் வைக்கணும்.
Blue colour, I blue colour. Ah.
First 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 first. நான் சட்டு சட்டு நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஜெயிச்சிட்டேன்.
ஏய் என்னது?
நீ ஹார்ட் வச்ச, நானும் ஹார்ட் வச்சேன்.
எங்கே வச்சிருக்கேன்? எடு எடு கையெடு.
இது என்னடி ஹார்ட்டு? ஏமாத்துறாயா?
விளையாண்டுட்டு இருக்கோம்.
ஆ, வெய்ய.
யாரு? பாப்பா.
இங்க பாரு, ஜெயிச்சிட்டேன். இங்க பாருமா, நீ ஹார்ட் வச்ச, நானும் ஹார்ட் வச்சேன். ஜெயிச்சிட்டேன். ஜெயிச்சிட்டேன். எப்படி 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 எப்படி?
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? விளையாட்டு விளையாட்டு. ஆமாம்.
ஐயே ஐயே, வச்சுத்தர. ஐயே, வச்சிட்டாயா? சரி,
பாப்பா தான், பாப்பா தான், பாப்பா தான். வணக்கம் பாப்பா. வா பாப்பா, வணக்கம்.
ஐயே,
வணக்கம் சொல்லு. வணக்கம்.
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 ஐயே, ஜெயிச்சிட்டேன். ஆ ம் ஐயே, ஜெயிச்சிட்டாயா? சுத்தா. இந்த மொத்த சீட்டு எனக்கு வரணும், இல்லை இந்த மொத்த சீட்டு உனக்கு வரணும். அப்போதான் ஆட்டம் முடியும்.
ம்.
ஐயே, சட்டு சட்டுன்னு ஐயே, ஃபஸ்ட்டாக வை, ஃபாஸ்ட்டாக வை. ஜெயிச்சிட்டான்.
என்ன சாப்பிட்டீங்க? கண்ணாடி போடுங்க. கண்ணாடி போட்டுட்டாங்க. யா யா.
கண்ணு திறந்தா ஐயா. ம் ஐயே, காலை மேலே உள்ள காலை. ம்
கண்ணு ஏன் கண்ணு எரியுது.
ம் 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 ம். தரமா.
மொபைல் கிட்ட பார்க்காதீங்க. கண்ணாடி போடணும்மா. கண்ணு பயங்கரமா எரியுது.
ஐயே, உங்களோட பிரைட்னஸ் வச்சா எரியாம நக்குமா?
ஏய் நானும்
இங்க இல்லையே, இது வேற கூடி இருக்கு.
என்னை ஏமாத்துறா.
சாவச்சிருவேன்.
ஏய் நானு
ஏய், இங்க பாரு, கேடு இது.
இங்க
நான் தான் ஜெயிச்சேன்.
ஏமாத்துறா.
ஏமாத்தல, ஜெயிச்சிட்டேன். ஆ, ஜெயிச்சிட்டேன். எடு.
ஐயா.
வரவங்க ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏமாற்றுகிறார் ஏமாற்றுக்காரன். ஆமாம்.
ஏமாத்தல ஏமாத்தல.
நான் தான். ஐயோ ஐயோ, எவ்வளோ சீட்டு அவளுக்கு போகுது.
ம்.
இது காட்டலாம்ல. இனிய இரவு வணக்கம் தங்கம். வணக்கம் வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
சரி. ம்.
லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ம். அது.
இரவு வணக்கம். தூங்கலையா இன்னும்?
ம்.
மாத்திரை போட்டு ஒழுங்கா தூங்குங்க. ஏய் நான் தானே.
இல்ல. நானே சொல்லி ஜஸ்டாயா பண்ணி எவ்வளோ கடை இருக்கு. எங்க அம்மா தான் ஏமாத்துது, எங்க அம்மா தான் ஏமாத்துது, என்னை ஏமாத்திட்டு இருக்குது.
லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் அங்கே விளையாட்டு இருந்தால் எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க? ஏங்க வர்றவங்க பேச போகிறேன், வேற என்ன பண்ண போகிறேன்? வரவங்க பேசுங்க, நானும் கேட்பேன், அவ்வளோதான்.
இந்த அதேட. ம்.
இன்றைக்கி தான் அதிசயமாக என் பிள்ளை வந்து விளையாடுது.
ஜஸ்டா.
இன்றைக்கி தான் அதிசயமாக விளையாடுது. தூங்குறதுன்னா தூங்குங்க.
நம்மளும் கமெண்ட் வந்துருக்குது.
விளையாட்டு கண்டுபிடிச்சது யார்?
ஆனா
அவதான்.
ஜஸ்டா.
ம், வைய.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி.
வைய. ஜெயிச்சிட்டாரு.
பிஸ்கட்டு எனக்கு பசிக்குதுன்னு கொடுத்தா, பார்த்தா அவ வந்து தின்னுட்டு இருக்கா. பார்த்துக்கோங்க, இல்லை யார் ஏமாத்துறா?
ஜெயிச்சிருஸ்டேயா?
ஏய்
ஜெயிச்சிட்டா.
சரி சரி, நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் போய் தூங்குறேன். ஆ தூங்குங்க, பாவம். எங்களுக்கு தான் வேலை இல்லை, உங்களுக்கு காலையில் வேலை. போய் தூங்குங்க.
யோகட்டு கம்மியாகுதே. ஜெயிச்சிட்டா.
பாய். ஏய்
இல்லை, இந்த பூ வேற, இந்த பூ வேற. மூட்டு வை. ஜெயிச்சிட்டேன்.
காலையில் வேலையா? ஆமாம், வேலை இல்லையா? வேலை இல்லைன்னா இருங்க.
ம். ஆ, அவ்வளோ லீவ் தானே. ஜெயிச்சிட்டா. 3 நாள் லீவ் இல்லை. ஜெயிச்சிட்டேன்.
என்னடி நீ எடுத்துக்கிட்டு இருக்கா? அவளே எடுத்துகிட்டு இருக்கா.
ஏய், நீ தாண்டி ஏத்துட்டு இருக்கிற, ஏத்துக்கோ.
எனக்கு என்ன ஒரு 2 சீட்டு தான் வருது.
ஓ. ம் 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 ம். ரம்யா விளையாட தெரியுமா மேம்? எதுக்கு வாழ்க்கை?
சீட்டு விளையாண்டா போலீஸ் அட்ரஸ் எல்லாம் சொல்லி அனுப்புங்க.
ஆ.
அட்ரஸ் சொல்லி அனுப்புங்க போலீஸ்கிட்ட.
ரம்யா விளையாட தெரியாது. என் பசங்க ரெண்டு தடவை ஜெயிச்சிட்டேன் தெரியுமா? இத்தனைக்கும் எனக்கு ரம்யா விளையாட தெரியாது, அதுதான் சொல்லி கொடுத்துச்சு.
எடுத்துக்கிட்டா?
ம்.
ரோட்ல தான் ஆடக்கூடாது, வீட்டில் ஆடலாம்.
அந்த சீட்டில் 12 சீட்டு எடுத்துக்கணுமா? எடுத்துக்கிட்டு hi Viji, hi hi hi. Hi சித்ராம்மா, சித்ரா சிஸ்டர் வணக்கம் வணக்கம்.
13 சீட்டு.
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
13 சீட்டுங்க.
ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
12 சீட்டு இல்லைங்கய்யா, 13 சீட்டு.
சிஸ்டர் சகோதரி வணக்கம். சித்ரா சகோதரி அப்படின்னு சொல்கிற நம்ம. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ இருக்கேன், நல்லா இருக்கேன். அன்பு தோழி நலமா? ஆ நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? முத்து முத்து தானே? இல்லை, பாலமுருகன். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
ஐயா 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 ஐயா
நார்த்து வணக்கம் போடுறாங்க. சசி அண்ணே உங்களுக்கு வணக்கம் போடுறாங்க சிஸ்டர்.
ஐயா ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்.
எல்லாம் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?
ஜெயிச்சிட்டா. பார்க்கலன்னா எடுத்துக்கலான்னு பார்த்தேன். சே,
மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவே.
எடுத்துக்கலான்னு பார்த்தா பார்த்துட்டாலே. ஜெயிச்சிட்டா. அம்மா நீ 3 தடவை ஜெயிச்சிட்டமா, தெரியாம நீ வச்சுட்டு இருக்கமா. நானும் எனக்கு தான் வரும், எனக்கு தான் வரும் பார்த்தா வரலம்மா.
இருக்கீங்களா? என்னை ஏமாத்துறதுல எல்லாம் குறியா இருக்காங்க.
ஜெயிச்சிட்டேன்.
கொஞ்சம் உடம்பு சரியில்லை சிஸ்டர், மாத்திரை சாப்பிட்டேன், தூக்கம் வரல, அதுதான் உட்காந்துட்ருக்கேன். சாப்பிட்டேன் சாப்பாடு. ஓகே சிஸ்டர் வீட்டில் என்ன சாப்பாடு?
ஏய் நான் ஜெயிச்சிட்டேன். இந்த தடவை நீ தான் ஜெயிச்ச. இருந்தாலும் நான் ஜெயிச்சிட்டேன். இங்க பாரு அம்மா, இங்க பாரு. இரு. ஆட்டு பாட்டியா?
உங்ககிட்ட ஏமாத்த முடியும், என் புருஷன்கிட்ட ஏமாத்த முடியாது.
எங்கள் வீட்டிலேயே எல்லா காயும் போட்டு அவியல், முட்டை, வடை, அவியல், ரசம், வடை, சக்கரை பொங்கல். சூப்பர் சூப்பர்
இந்த
சூப்பர் சூப்பருங்க. ஹாய் சொல்லு சிஸ்டருக்கு, ஹாய் சொல்லு.
Hi sister.
ஆட்டு கொட்டை எனக்கு வேணாம், நீயே தின்னுடு. எரும மாடு, எரும மாடு, எந்த எரும மாடு நீ?
நீ ஜெயிச்சிட்ட. இந்த தடவை நீ தான் ஜெயிச்ச, ஆனா நான் தான் ஜெயிச்சிருக்கேன். விடு விடு. நீ தான் அங்க வாக்குறல்ல.
அதெல்லாம் நீ திங்கிறது, நீ திங்கிறதெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. ஆட்டு புழுக்க, ஆட்டு கொட்டை, புண்ணாக்கு கொட்டையெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. ஓகே.
ஐயே.
ஹாய் ஹாய் செல்லம், ஹாய் செல்லம், ஏ செல்லம், ஹாய் செல்லம்.
ஹாய். ஐயே ஐயே ஐயே.
என் கையில இருந்து பிடுங்கி அவளே வச்சுக்கிறா.
ஜெயிச்சிட்டேன். முன்னி ரெண்டு தடவை ஜெயிச்சிட்டேன்.
அடிப்பா. ஐயோ,
யாரும் எடுக்கல. ஆனா இந்த தடவை நான் ஜெயிச்சிட்டேன். ரெண்டு தடவை,
என்னை ஏமாத்துறியா?
ரெண்டு தடவை நீ வச்சுட்டம்மா. ஆனா நீ எடுக்க மாட்டேன்ற.
நான் இங்கே பார்த்துட்டு இருக்கேன்ல.
ஏன் ஜெயிச்சிட்டேன். இந்த தடவை நீ ஜெயிச்சிட்ட. ஆனா கட்டிட்டேன்.
கண்ணு தெரியல, கண்ணு தெரியல.
இங்க பாரு, இங்க பாரு ஏம்மா, இங்க பாரு, ஒரே பூவு.
ம் ம் ம்.
நாங்களாம் யாரு?
நீ ஏமாத்தின உனக்கு தான்.
ஜெயிச்சிட்டேன். இந்த தடவை நான் நேர்மையா ஜெயிச்சிருக்கேன்.
Bye bye, good night.
ஜெயிச்சிட்டேன். இந்த தடவை ஏமாத்தினேன்.
ஏமாத்துனா நான் வரல போ.
நீ பார்த்து பறக் பார்த்துட்டு இருந்த.
ஏமாத்துனா நான் வரல.
ரம்யா இல்லம்மா.
எனக்கு தெரியாது.
நீலாம் பிறந்ததே வேஸ்ட்டுமா. தாத்தா சொல்லி கொடுக்கல உனக்கெல்லாம்.
ம். உங்க வீட்டுக்காரர் விளையாடல.
அந்த பைத்தியக்காரன் படம் பார்த்துட்டு இருக்குது. மாமா விளையாடலாமா விளையாடுற மாமியாருக்கும் ரம்யா விளையாட தெரியாது.
போய் சொல்லிக் கொடு போ. விளையாட போறேன்.
அக்காவுக்கு ரம்யா விளையாட தெரியும். ம் ஆமா. நானே ரெண்டு தடவை என் புருஷனை ஏமாத்திட்டேன். அதை தூக்கி மேலே ஒழிச்சு வச்சுருவேன். என் மாமா வந்தா இருப்பான்.
சோறு இல்லையா? கருவாயன். கருவாயன் என்ன? உங்களை பார்க்க தான் வந்தேன். பேசுங்க. சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கருவாயன்? எந்த ஊர் நீங்கள் கருவாயன்? கரிவாயன்.
அது என்ன அக்கா இது?
கரிவாயன்.
சூப்பர் பேரா இருக்குது. சரி, லைட் ஆஃப் பண்ணிட்டு, ஓகே, லைட் ஆஃப் பண்ணிட்டா.
ம்.
ம். வரவங்க லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. தூக்கம் வருது. Hi hi hi. ம். Please like subscribe. சாப்பிட்டீங்களா முத்து? முத்து சாப்பிட்டீங்களா? எல்லாம் படுத்து தூங்கிட்டாங்களாட்டிருக்கு. சரி, நம்ம லைவை முடிச்சுக்கலாமா? யாரும் ஆளே காணோம். நில் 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 பதில் சொல் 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 என்னை பார்க்காதே. Will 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 உன் அன்பே என்னை மாட்டாதே. ஹாய் விஜி. ஆ வாங்க. மணி வணக்கம். தூக்கம் வருது எனக்கு, தூங்க போகிறேன். அப்பா என்ன கண்ணுடும். தூக்கம் வருதுங்க, தூங்குற கண்ணு. ஓகே, நான் போய் தூங்க போகிறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்ககிட்ட பேசாமல் வந்தால் போகிறீங்க. பேசுங்க பேசுங்க, பேசுகிறேன். வணக்கம் மேடம். ரகுபதி வணக்கம். வணக்கம் ரகுபதி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி போச்சு பொங்கல்? எப்பயும் போல தான், நார்மல் தான். அன்னைக்கு மட்டும் என்ன நமக்கு ரெண்டு கொம்பா முளைக்குது? ஆ, எப்பயும் போல தான் வேலை. ஆமாம், போய் தூங்குங்க. ஆமாம் மேடம் சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சு ரகுபதி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மேடம் போயிட்டு வரேன். ஓகே, போயிட்டு வாங்க, பாய். உங்கள் குரல் அழகாக இருக்குது. ஓகே ஓகே முத்து, நன்றி நன்றி.
நானும் தூங்குறேன், எனக்கு தூக்கம் வருது. காலையில் போடுறேன் live. Bye, good night.